ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு விஷயம், ஒரு சோகமான விஷயம் தான் பேச வந்திருக்கேன். அது என்னென்னா, கோயம்புத்தூர்ல நடந்த விஷயம். ஒரு நாகப்பாம்புனால ஒரு மனுஷனோட உயிரே போயிடுச்சு. அவர் பாம்பு பிடி வீரர் தான். அவர் பேர் சந்தோஷ். அவர் கோவை வந்து வடவள்ளி பகுதியை சேர்ந்தவர். வயசு முப்பத்தொம்போது ஆகுது. அவர் அவர் என்னன்னா, குடியிருப்பு பகுதியில் வருதுல்ல பாம்பு, அது எல்லா பாம்பையும் பிடிப்பார். கட்டு விரியன், எல்லா பாம்புமே, மலைப்பாம்பு, நாகப்பாம்பு, அப்புறம் அந்த கொடிய விஷம்ல ராஜநாகம் இருக்குல்ல, அதையும் பிடிச்சிருக்காரு. அவர் விஷம் உள்ள பாம்பு, விஷமற்ற பாம்பு, எல்லா பாம்பையும் பிடிச்சி காட்டு பகுதியில் அன்றாடம் விடுறது தான் அவரோட வேலையே. ஆமாம், அந்த ஏரியா மக்கள் எல்லாமே அவரை தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. என்னமோ ஒரு பேட் லக்கு அந்த மாதிரி அவரை நாகப்பாம்பு தீண்டுற மாதிரி ஆயிடுச்சு. கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் பகுதியில் நாலு ரோடு, தொண்டாமுத்தூர் பகுதி நாலு ரோட்லேருந்து இவருக்கு ஃபோன் வந்திருக்கு, இந்த மாதிரி நாகப்பாம்பு இருக்குது, அதை பிடிக்கணும் அப்படின்ட்டு. அவர் போயிருக்காரு. போன இடத்துல அவருடைய பேட் லக்கு நாகப்பாம்பு அவர் தீண்டிடுச்சு. அப்புறம் அவரை கோயம்புத்தூர் பகுதி ஜிஹெச் கொண்டு போயிருக்காங்க. ஜிஹெச்சில் வந்து ஐ ஐசியூ வார்டில் வச்சுருக்காங்க. அவர் நேற்று சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டார். நேற்று முன்தினம். ஆமாம், என்னன்னா அவருக்கு ரத்தத்தில் ஃபுல்லாக விஷம் கலந்துருச்சு. அவரை காப்பாற்ற முடியல. என்ன பண்ணுறது? அவர் திருமணமாகி சில வருடங்கள் தான் ஆகுது. இருக்கு. ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, பாம்பு பிடிக்கிற போகிறவங்க கொஞ்சம் அவங்களுடைய உபகரணங்கள், சேஃப்டி திங்ஸ்லாம் கொஞ்சம் போட்டுட்டு போகிறது நல்லது. சாக்ஸு, கையில் சாக்ஸு, உரையிலான திக்கான உரை, அதே மாதிரி அந்த அந்த கம்பி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சேஃப்டியாக பிடிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். கையில் பிடிக்காம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் அங்கே பக்கத்தில் வீடியோ எடுக்கிறது, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணக்கூடாது அதுவும். அப்புறம் வந்துட்டு கவர்மெண்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வீரர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டுச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்யணும். அதே மாதிரி இந்த உபகரணம்லாம் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும் அவங்களுக்கு. பாம்பு பிடிக்க போனால் இந்த மாதிரி உபகரணம்லாம் வச்சுக்கங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்கணும். என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் அதுதான். அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை நீங்களும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நீங்களும் ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Okay, thank you.